மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.
சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் இறந்து போன மகளுக்கு ஆசை ஆசையாய் தாய் ஒருவர் பூப்புனித நீராட்டு விழா நடத்திய சம்பவம் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அது குறித்த செய்தி தொகுப்பை இப்பொழுது பார்க்கலாம்.
உலகில் தாய் பாசத்தை மிஞ்சியது எதுவுமே இல்லை. அதுவும் பெண் குழந்தைகள் என்றாலே தாய்க்கு மிகவும் பிரியமானவராகத்தான் இருப்பார். பெண் குழந்தை பிறந்து திருமணம் முடிந்து சென்றால் கூட தாய்க்கு அவர் குழந்தை போலதான். அப்படி தனக்கு பிறந்த மகளை சீராட்டி வளர்த்து வந்திருக்கிறார் திருப்புவனத்தைச் சேர்ந்த ராக்கு. கூலித் தொழிலாளி பாலகிருஷ்ணன் ராக்கு தம்பதியினருக்கு பாண்டிச்செல்வி என்ற ஒரே ஒரு பெண் குழந்தை இருந்த நிலையில் கடந்த மூன்று வருடங்களுக்கு முன் உடல்நலக்குறைவால் அவர் உயிரிழந்து போக மனதளவில் உடைந்து போனார் தாய் ராக்கு. ஒரே மகள் தன்னை விட்டு மறைந்து போனதை ஜீரணிக்க முடியாமல் இருந்த ராக்கு தனது மகள் தன்னுடனே இருப்பதாக எண்ணி வாழ்ந்து வருகிறார். தற்போது பாண்டிச்செல்வி உயிருடன் இருந்திருந்தால் அவருக்கு பதினான்கு வயதாகும் என்றும் பூ பெய்து இருப்பார் எனவும் நினைத்த தாய் அன்னையர் தினத்தில் அவருக்கு பூப்புனித நீராட்டு விழா நடத்த திட்டமிட்டுள்ளார். இதற்காக உறவினர்கள் அனைவரையும் பத்திரிகை வைத்து அழைத்தார் தாய் ராக்கு. தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்ற அந்த நிகழ்ச்சியில் மகளை போன்றே கட் அவுட் தயார் செய்து நிறுத்தியிருக்கிறார். மேலும் பூப்புனித நீராட்டு விழாவில் பெண்ணுக்கு அணிவிக்கப்படும் நகை, பட்டு சேலை, மாலை போன்றவற்றையும் தனது மகளின் கட் அவுட்டிற்கு அணிவித்து அழகுபடுத்தியிருக்கிறார். மகளின் காலடியில் அவர் பயன்படுத்திய கொலுசு, உறவினர்கள் கொண்டு வந்த பட்டு சேலை, சீர்வரிசை உள்ளிட்டவைகள் வைக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்ட கட் அவுட்டுடன் சேர்ந்து உறவினர்கள் உள்ளிட்டோர் புகைப்படம் எடுத்துக்கொண்டது அங்கு வந்திருந்தவர்களை வியப்பில் ஆழ்த்தியது. ராக்குவிற்கும் அவரது மகள் பாண்டிச்செல்விக்கும் என் பொம்முக்குட்டி அம்மாவிற்கு என்ற திரைப்படத்தில் வரும் கண்ணே நவமணியே உன்னை காணாமல் கண்ணுறங்குமோ என்ற பாடல் ரொம்ப பிடிக்குமாம். அடிக்கடி தாயும் மகளும் அந்த பாடலை பாடுவதை வழக்கமாக கொண்டிருந்த நிலையில் தினசரி இரவிலும் அந்த பாடலை பாடிய பின்தான் இருவரும் தூங்க செல்வார்களாம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த பாடல் அவரது வாழ்க்கையில் உண்மையாகி போனதுதான் சோகத்தின் உச்சம். பூப்புனித விழாவில் தாயார் ராக்கு அந்த பாடலை பாடியது உறவினர்கள் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியது.
ஆயிரம் பிச்சி பூவு அரும்பரும்பா பூத்தாலும் வாசமில்ல பிச்சி எனக்கு வாய்க்காது எக்காலம். ஒன்னு ரெண்டு பெத்திருந்தா துக்கம் இது தோணாது, உன்னை நானே விட்டதுனால் கண்ணு ரெண்டும் தூங்காது.
சிறு வயதிலே மகளை இழந்தாலும் மகளுக்காக தாய் பூப்புனித நீராட்டு விழா நடத்திய சம்பவம் அப்பகுதி மக்களிடையே நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
மாணவர்களின் எதிர்காலத்திற்கு ஏற்ற கல்லூரி Doctor Sivanthi Aditanar College of Engineering. Counselling code four nine five four.